லைவ் வருதான்னு பாரு. மேலே சாமி கும்பிட்றாங்க.
மா ம்
ம். நீயா?
நான்
நீ நீ
நானே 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 நானே.
வேற வெங்காயம் இருக்கான்னு பாரு. நல்லா இல்ல.
வெங்காயம் இருக்கானாமா?
ம்.
ஆ ரெண்டு.
ம்.
ஹலோ ரெடி. ஆ okay ready.
மணியாச்சு, கிளம்பி வர சொல்.
டைம் ஆச்சு ரெடி, கிளம்புவாங்க. ம் வாங்க ரெடி. ம் ம் ஓகேங்க ரெடி. ம் ஓகேங்க ரெடி. ஓகேங்க ரெடி. ம் ஆ டேடி ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பாப்பா, அதனால ஃபோன் பண்ணியிருக்கீங்க.
ம். சரவணன் லைக் டன். நன்றி, நான் நன்றி. ஹாய், வாங்க பேசலாம். பதிமூணு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க பேசலாம். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நாங்கள் இதுக்கு ஒரு குண்டா வேணும்.
வீடியோஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டீங்க போல் மகாலட்சுமி. ஆமாங்கண்ணா, ஆமாம். இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண மாதிரி தெரியுதா? எஸ், ஓகே, நன்றி. தங்க ஒரு வெங்காய சட்னி அரைக்கலாமாடா? காரமா நல்லாயிருக்கும்.
ம்.
ம்
ம்.
மூணு இட்லி இருக்குது, அதையும் கொஞ்சம் இட்லி உப்புமா பண்ணி வச்சுக்கிட்டா. நரசிம்மன் கோவிலில் எந்த டேல பூஜை ஆகும்? சனிக்கிழமை நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். திவ்யலக்ஷ்மி ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா தங்க, நீ எப்படி இருக்க? ஹாஸ்டல் எல்லாம் ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கேம்மா, இப்போத்தான் அம்மா சாப்பிட்டு வந்தேன். அப்படியாடா தங்கம், சரி சரி சரிடா தங்கம். என்ன ஸ்பெஷல்? திவ்யலட்சுமி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைடா தங்கம், இதுக்கு மேலே தான். நைட்டு என்ன டின்னர் செய்யறதுன்னே குழப்பம். தோசை டொமோ டொமேட்டோ சட்னிமா. ஓகே, சூப்பர் சூப்பர்டா தங்கம். இங்கேயா? இங்கே இன்னைக்கு நம்ம வீட்டில் ராகி அடை, ராகி அடையும் சட்னி அரைக்கணும்டா தங்கம். தேங்காய் சட்னி, கார chutney. Rajendran, hi Geetha mummy, I am your sweet child Rajendran. Geetha mummy hi Rajendran, எப்படி இருக்காங்க? சரவணாச்சும் மகாலட்சுமி ஹைஸ் தண்ணி கலர் ஆனியன் விட்டர். ஓகே, நல்லா சாப்பிடுங்க. ஓகே தங்கம், தேங்க்ஸ்டா தங்கம். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. போதுங்க வெங்காயம்
ம்.
பத்தாதா?
போதுமா.
ஒன்று போட்டால் சரியா இருக்கும். ஓகேம்மா, நல்லா சாப்பிடுங்க. ஓகே தங்கம். ஹாய், வாங்க பேசலாம். ஸ்ரீநிதி செகண்ட் இயர் அம்மா காலேஜில், தேர்ட் இயர்மா. அதான் கேட்டேன். அப்படியா? ஸ்ரீநிதி செகண்ட் இயர் தங்கம்.
நீ தேர்ட் இயரா? எந்த காலேஜ் சாமி? சரி மகாலட்சுமி, எங்கள் ஊர் கோவிலில் நான் தான் தீபம் பூஜையில் இருக்க போகணும். பாய் மகாலட்சுமி, கிளம்புங்க. சேச்சியா? கார்ட்டூன் தமிழா? ஹாய் சேச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சேச்சியெல்லாம் இல்லையே. ரொம்ப நாள் ஆச்சா? ஆமாம், ரொம் நீங்கள் கார்ட்டூன் தமிழன் வந்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். ஆமாக்கா, கொஞ்சம் பிஸி நான், அதான் வர முடியல அக்கா. சாரிக்கா. ஓகே தங்க, பரவாயில்ல பரவாயில்ல. எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? இப்போ சமையல் பண்ணி இப்போ சாப்பிடுவீங்க? எப்போ சாப்பிடுவீங்க? எப்போ சாப்பிடுவீங்க? இப்போ இன்னும் வீட்லேயே அவர் வரல. மணி எவ்வளோம்மா?
மணி வந்துட்டு எட்டு நாற்பது.
நாங்கள் ஒம்போதரை மணிக்கு சாப்பிடுவோம். ஒம்போதரைக்கு சாப்பிட்டு ஒம்போதே கால் ஒம்போதரைக்கு சாப்பிட்ருவோம். அவ்வளோதான், தோசை ஊற்றுனா முடிஞ்சு, சாப்பிட வேண்டியதுதான். ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சா?
நீங்கள் எந்த ஊருக்கானா? சிலி அப்படியா? ஸ்ரீவில்லிபுத்தூரா? நம்ம வந்து திருப்பூர் தாங்க, திருப்பூர். குமரகுருமா? கோயம்புத்தூர். ஆ, குமரகுருவா? சூப்பர் காலேஜில் தங்கம், நல்லா படிங்க. குமரகுருவில் படிக்கிறீங்க, வேற லெவல், நல்லா படிங்க. ம். ஆமாம், நான் சாப்பிட்டேன்க்கா இட்லி. சூப்பர் தங்கம், சூப்பர். சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. பட் வீடு விழுப்புரம்மா? அப்படியா? சரி சரி சரி. ஓகே பாய். ஓகேக்கா பாய். நாளைக்கு சாப் சந்திப்போம். ஓகே தங்கம், பாய் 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 பாய். ஓகே பாய், நானும் போகிறேன். சாமி போகலாம். ஓகேம்மா, ஓகே திவ்ய தங்கம், நல்லா சாப்பிடுங்க, நல்லா காலேஜ் போங்க. நல்ல காலேஜில் படிக்கிறீங்க, ரொம்ப வேற லெவல் காலேஜ் அதெல்லாம். ஓகே பாய். இந்த வீடியோ பார்த்தா புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எக்ஸாம் நேற்று தான் நம்ம முடிஞ்சுது. அப்படியா? ஸ்ரீநிதிக்கு முடிஞ்சு அடுத்த செமஸ்டரே தொடங்கிட்டாங்கடா தங்கம். அந்த அம்மா லைவ்ல வரல வரல நான். பரவாயில்லடா தங்கம், படிப்பு தான்டா தங்கம் ஃபஸ்ட்டு. நல்லா படித்து அடுத்த லெவல் போங்க. சரி ஓகே பாருங்க. நானும் போயிட்டு நாளைக்கு லைவ் வரேன்.
But four days leave விட்டு திரும்பி ஃபிஃப்டீன் டேஸ் காலேஜ் ஓப்பன் ஆகும். அப்படியா? ஃபிஃப்டீன்த்தா? Super super. நல்லா லீவ் என்ஜாய் பண்ணுங்கடா தங்கம். ஓகேடா தங்கங்களா, பாய். நானும் போயிட்டு நாளைக்கு லைவ் வரேன். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். Okay bye. ஓகேம்மா பாய். சாப்பிடுங்கம்மா. ஓகேடா தங்கம், பாய் பாய்டா தங்கம், பாய்.